வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
ஒன்றிணைய போறோம், ஒன்றிணைய போறோம். எதுக்கு ஒன்றிணைய போறீங்க? உங்களை எதுக்கு Edappadi palanisamy நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க? உங்களை ஏன் இப்ப Edappadi palanisamy எதுக்குறார்? இது வரைக்கும் பேசிருக்காங்களே சின்னம்மா, நான் தொண்டர்களை சந்திக்க போகிறேன், தொண்டர்களையும் சந்திக்கல, குண்டர்களையும் சந்திக்கல. நீங்க போய் தென்காசிக்கு வாங்க, உங்க சுற்றுப்பயணத்தை இவன் கேலி பண்றான். இவெல்லாம் கேலி பண்ற ஆளா?
அவர் அவர் சுற்றுலா அவர் சுற்றுலா பயணம் தான் சொல்றாரு.
மானங்கட்ட பையன். இவன் சுற்றுலா பயணம் சொல்லுவேன், இவன் எங்க போறான்னு தெரியல.
இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள். இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை.
உதயகுமார் போன்ற உதவாக்கரைகள் தூக்கி எறியப்படுவார்கள் என்று மாற்றம் இல்லை. ஏன்னா சின்னம்மா குடும்பம் தான் முகவரியே. சின்னம்மா குடும்பத்துக்கு ஆளினால் சப்ளைன் சர்வீஸ் பண்ண நாய். உனக்கு அரசியல் என்னடா தகுதி இருக்கு? சின்னம்மா குடும்பம் விமர்சனம் பண்ணலாம். இப்ப நான் சொல்றேன், இப்போ உதயகுமார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க இப்பதான் சுதந்திர சுவாச காற்று அனுபவிக்கிறோம். அப்ப சின்னம்மா இருக்கும்போது சின்னம்மாவை குலதெய்வம்னு சொல்லும் போது நாயவாய நாரவாய பிய தின்றியா சோத்த தின்றியாடா மானம் கட்டவனே. இவன் தான் காலையில போய் எல்லாத்தையும் கூட்டு போய் அம்மா நினைவிடத்துல பல்லு விளக்காம ஒண்ணு விளக்காம போய் நின்று எங்க குலதெய்வம் சின்னம்மாவை பொதுச்செயலாளர் ஆக்கணும்னு சொன்னவே இவன் தான்.
அம்மாவுடைய வாரிசாக பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தான் கட்சி தலைமைக்கும் ஆட்சி தலைமைக்கும் வர வேண்டும் என்கிற விருப்பத்தை, ஒன்றரை கோடி தொண்டர்களுடைய விருப்பத்தை நாங்கள் மாண்புமிகு பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவரிடத்தில் தெரிவித்திருக்கிறோம்.
இல்ல சார், அவர் தான் இன்னைக்கு கருவாடுங்கிற ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிச்சார். இல்ல
கருவாடு இவன் கருவாடு இன்னைக்கு மூஞ்சியை பாருங்க, கருவாடு வச்சுதான் இருப்பான். அரசியல் தலைவர் மாதிரியா இருக்கான். இவெல்லாம் கருவாட்டு பையன், இவெல்லாம் மாணவனுங்களை வெக்கம். அண்ணா திமுக தொண்டனா கேட்கிற, உண்மையான தொண்டனா கேட்கிற ஒன்றிணைக்கு முன்னாடி உதயகுமார்லாம் தூக்கி போட்டு அடிக்கணும்.
கருவாடு மீனாகாது, மீன் கருவாடாகலாம், ஆனால் கருவாடு மீனாகாது. இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது.
நீங்க மோடியை ஆதரிக்கிறீங்க, ரெட்டலையை முடக்குனது மோடி, மக்களுக்கு ஜீவாதார உரிமைகளை முடக்குனது மோடி. சின்னம்மா எதுக்கு ஆதரிக்கிறீங்க? டிடிவி எதுக்கு ஆதரிக்கிறீங்க? ஓபிஎஸ் எதுக்கு ஆதரிக்கிற? அதிமுக தொண்டை வேடிக்கை பார்த்துட்டு உங்களை விட்டு போய்கிட்டே இருக்கான். எட்டு சதவீதம் பேர் உங்களை விட்டு போயிட்டான். காரணம் என்ன? அந்த TTV dinakaran உங்களை ஏத்துக்கிட்டாரா? நீங்க இப்ப சுற்றுப்பயண பயணம் பண்ணி
சார், அவர் டிடி ஒரு படி மேல போய் அம்மா இருந்த இடத்தில் மோடி இருக்கிறான்னு சொல்றாருல்ல.
மோடி இருக்கிறாருன்ட்டாரு. அப்ப அம்மா இருக்கிறதுல நீங்க இல்லை இல்ல, சின்னம்மா இல்லை இல்ல, தென்காசிக்கு நீங்க வர்றீங்களே, முதல் டிடிவி உங்க வீட்டுக்குள்ள உங்களை தலைவின்னு ஒத்துக்கிட்டாரா?
இன்னைக்கு இந்த மானங்கட்ட போய் உதயகுமார் பேசுறா, கருவாடு மீனாகாது. இவெல்லாம் வீசி போன கருவாடு, நாரி போன கருவாடு. உதயகுமார்லாம் மூஞ்சியும் முகரையும் ஆளும் அரசியலுக்கு அவெல்லாம் லாயக்கானவனா?
கராரா பேசுறாருல்ல
என்ன கர இவன் கரால் நீங்க ஒரு ஒரு வீடியோ ஒன்று ஒன்று அனுப்புறேன், நீங்க இவன் கரால பாருங்க.
கடந்த முப்பத்தி மூணு ஆண்டு காலமாக அம்மா அவர்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து வருபவர் தியாகத்தின் பிறப்பிடமாக நமக்கு கிடைத்திருக்கிற மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்கள். அதனால்தான் அம்மா அவர்களே தன்னை பெற்றெடுத்த தாயின் இடத்தை சின்னம்மா நிரப்பியுள்ளார். அவரை அம்மாவாகவே நான் பார்க்கின்றேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக அதிமுகவில் இருக்கிற சலசலப்பு வந்து இந்த நிமிடம் வரை ஓயவில்லை. குறிப்பாக Sasikala அவர்கள் இப்போ சுற்றுப்பயணம் தொடங்கியிருக்கிறார் தமிழ்நாடு முழுக்க. எல்லாம் ஒன்று சேர்த்தே ஆவன், இனிமேல் நான் பொறுப்புக்கு பொறுமையாக இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து RB Udhayakumar ஒரு ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அது வந்து கறந்தமால் கறந்த பால் மடிபுகாது, கருவாடு ஒருபோதும் மீனாக முடியாது, ஒருபோதும் அவரை சேர்க்க மாட்டோம், தொண்டர்கள் அவரிடம் எச்சரிக்கையாக இருக்குன்னு ஆரம்பிச்சிருக்காரு இல்லையா? எப்படி புரிஞ்சு பாக்குறீங்க முதல்ல?
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற கருத்தில் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. வலிமையான திராவிட இயக்கம் திமுக அதிமுக தமிழகத்தில் இருக்க வேண்டும். பல்வேறு இடஒதுக்கீடு, சமூக நீதி உள்ளிட்டவைகளில் இரண்டு கட்சிகளும் பல்வேறு சாதனைகளை நாட்டுக்கு காட்டியிருக்கிறதில் வேறுபட்ட கருத்து கிடையாது. அதிமுகவை பொறுத்தளவில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்பாக ஜே ஜா அப்படின்னு பிரிஞ்சிச்சு. எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருநாவுக்கரசர் பிரிஞ்சாரு. நால்வர் அணி என்று ஒன்று பிரிந்தது. எம்ஜிஆர் கழகம் என்று பிரிந்தது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஜானகி அம்மாவுடன் பேசி ஒரு மிகப்பெரிய இணைப்பை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது புரட்சி தலைவர் மறைவுக்கு பின்பாக மிகப்பெரிய ஒரு சட்டமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் ஜா ஜே என்று இரண்டாக பிரிந்து நின்ற நேரத்தில் இரட்டை புறா இரட்டலை முடக்கப்பட்டது. சேவல் இரட்டை புறா, சேவல் சின்னத்தில் இருபத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி தலைவராக புரட்சி தலைவி தன்னை ஆளுமிக்க தலைவியாக நாட்டிற்கு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். அதனால ஜானகி அம்மா வந்து கட்சி அவங்ககிட்ட கொடுத்தாங்க. கொடுத்ததை உடனேயே திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டே மாசத்துல மருங்காவூர்லையும் மதுரை கிழக்குலையும் இடைத்தேர்தல் நடந்துச்சு. முடக்கப்பட்ட இரட்டை இலையை திரும்பவும் அம்மா பெற்று பெற்றார்கள். பெற்றுட்டு இங்க சங்கரையா நின்றார்.
கம்யூனிஸ்ட் தோழர் சங்கரையா நின்றாரு, எஸ் ஆர் ராதா நின்றார். இரட்டலை முடக்கப்பட்ட இரட்டலையை மீண்டும் துளிர்க்க வைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அதான் ஆளுமை. திமுக ஆளுங்கட்சி எங்க இரட்டலை முடங்கி போருமோன்றதை திரும்பவும் துளிர்க்க வைத்தார். அதற்கெல்லாம் காரணம் சின்னம்மாவும் அவருடைய கணவர் நடராஜன் என்ற வரலாற்று செய்தியை நம்ம போற போக்குல மறந்துட முடியாது.
ஓகே,
டெல்லியில் அவருடைய லாபியை மறக்க முடியாது. இன்றைக்கு அம்மாவுடைய மறைவுக்கு பின்பாக பல்வேறு விதமான குழுக்களாக அதிமுக இன்றைக்கு பிரிந்து கிடக்கிறது. இதற்கு அடிப்படையான காரணங்கள் புரட்சி தலைவரை போன்று புரட்சி தலைவியை போன்று ஒரு ஆளுமை மிக்க தலைமை அதிமுகவுக்கு இல்லை. நீங்க இன்னைக்கு மின்சார கட்டணம் ஏறிடுச்சு அப்படி இருபத்தி மூணாவது கூட மானங்கட்ட எடப்பாடி ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு இருக்காரு.
ஆமா,
இதுக்கு யாரு காரணம்? அம்மா முதலமைச்சருக்கு வரைக்கும் மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்த உதவி மின் திட்டத்துல கையெழுத்து போட மாட்டேன்னாங்க.
அது எடப்பாடியும் சொல்றாருல்ல, குறிப்பாக நான் ஒருபோதும் Sasikala வை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், வாய்ப்பே கிடையாது, ஜானகி மாதிரி அவங்களும் மரியாதையாக ஒதுக்கிக் கொள்வது நல்லதுங்கிறாருல்ல எடப்பாடி சொல்றாருல்ல.
நான் அதை என்ன சொல்றேன், ஜானை ஒதுங்குனாங்கன்னா தனியாக சேவல் சின்னத்தில் இருந்து இருபத்தி ஒன்பது இடங்களை வெற்றி பெற்று ஆளுமிக்க தலைவியாக புரட்சி தலைவி காமிச்சாங்க. நீ காமிச்சிருக்கியா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்றத்துல தோல்வி உன் தலைமையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி உன் தலைமையில, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றத்துல தோல்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏழு இடத்துல டெபாசிட் போயிருக்கு. எப்படி ஒதுங்கணும்? ஜானை ஒதுங்குனாங்கன்னா அவன் நாடு முழுவதும் ஜானையும் சிவாஜி கணேசனும் போட்டியிட்டு நாடு முழுவதும் தோத்தாங்க. சிவாஜி கணேசன் வாழ்க்கையிலே சொந்த ஊர் திரு திருவையாறுல போட்டி போட்டு தோத்தார். அவ்வளவு பெரிய தலைவர். ஆனா அம்மா வந்து இருபத்தி ஒன்பது இடங்களை வெற்றி பெற்றாங்க. தன்னை மிகப்பெரிய ஆளுமிக்க தலைவியா காட்டிட்டாங்க. எடப்பாடி காட்டலையே, தார்மீகமா பொறுப்பட்டு ராஜினாமா பண்ணணும். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா அதிமுக ஒன்றிணையணும். ஆனா இன்னைக்கு நிலைமை நீங்க பார்த்தா கொஞ்சம் வரலாற திரும்பி பார்க்கணும். Sasikala அவர்களை பொறுத்தளவில், சின்னம்மா அவர்களை பொறுத்தளவில் ஒரு ஆளுமிக்க தலைவியா வரக்கூடிய அனைத்து சாத்தியக்கூறுகளும் அனைத்து தகுதி அவங்களுக்கு இருக்கு. அம்மா கூட இருந்து நடத்தினாங்க, அதெல்லாம் மறுக்க முடியாது. இன்னைக்கு இந்த மானங்கட்ட போய் உதயகுமார் பேசுறா, கருவாடு மீனாகாது, இவெல்லாம் வீசி போன கருவாடு, நாரி போன கருவாடு. உதயகுமார்லாம் மூஞ்சியும் முகரையும் ஆளும் அரசியலுக்கு அவெல்லாம் லாயக்கானவனா
கராரா பேசுறாருல்ல.
என்ன கர இவன் கரால்? நீங்க ஒரு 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 வீடியோ ஒன்று ஒன்று அனுப்புறேன், நீங்க இவன் கரால பாருங்க. இந்த வீசி போன கருவாடை எல்லாம் இன்னைக்கு வீச வச்சது Sasikala செஞ்ச தப்பு, சின்னம்மாவுடைய தவறு அது. நான் உங்களை என்ன சொல்றேன்னு கேட்டா, நீங்க சிறைக்கு போனீங்க. சிறைக்கு போறதுக்கு முன்னாடி இப்ப சில பேர் Sasikala வை ஜாதி தலைவர் அவங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்றாங்க. அவங்க ஜாதி தலைவராக இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமிய அவங்க முதலமைச்சர் ஆக்கிக்க மாட்டாங்கல்ல. நீங்க கொங்கு கவுண்டர்கள், வன்னியர்கள், முக்குலத்தோர் தான் மிகப்பெரிய சமூகம். அடுத்து நம்ம அருந்ததின்னா அடுத்து மிகப்பெரிய சமூகம் தமிழ் சமூகம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க என்றைக்காவது ஒரு மெஜாரிட்டி ஜாதியை சேர்ந்தவங்க முதலமைச்சராக வர முடியுமா? தமிழகத்துல தொடர்ந்து மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்தவங்க வர முடியும். மக்கள் அப்படிதான் விரும்புவாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆக்குனது சின்னம்மா, ஒரு முக்குலத்தோர் சமுதாயம். நீங்க சி சுப்பிரமணியம் காலத்திலிருந்து நம்முடைய தொடர்ச்சியா காமராஜரை எதிர்த்து போட்டி போட்டார் சி சுப்பிரமணியம். கொங்கு மண்டலத்தில் வர முடியல. எடப்பாடி பழனிசாமியை சாதாரணமா கோர வச்சது சின்னம்மா தான், ஜாதி தலைவர்லாம் இல்லை. ஆனா அவங்க செஞ்ச தவறு என்ன? அவங்க மேல மிகப்பெரிய பழியை சுமத்துனது யாரு? நான் சுருக்கமா ஏற்கனவே பேசின செய்தி தான், நான் சுருக்கமா சொல்றேன்.
ம் ஆமா,
ஓபிஎஸ் தானே உங்களை வந்து சொன்னாரு. என்ன சொன்னாரு? தர்ம யுத்தம் நடத்தினாரு. யாருக்கு எதிராக நடத்தினாரு? உங்களுக்கு எதிராக நடத்தினாரு.
Sasikala
என்ன சொன்னாரு? அம்மா நினைவிடத்துல நான் Sasikala வை பத்தி தொண்ணூறு சதவீதம் உண்மையை சொல்லிவிட்டேன், பத்து சதவீதம் சொல்லியிருக்கேன், என்ன தொண்ணூறு சதவீதம் சொல்லணும்னாரு. அப்ப மக்கள் எதிர்பார்ப்பான்ல, தொண்டை எதிர்பார்ப்பான்ல. அம்மாவுடைய மரணத்துல சந்தேகம் சொன்னது யாரு? நீங்க சொன்னீங்களா நான் சொன்னா? சொன்னது ஓபிஎஸ். அதை ஏற்றுக்கொண்டது யார்? Edappadi palanisamy முதலமைச்சர். அதற்காக அமைக்கப்பட்ட கமிஷன் தான் ஆறுமுக விசாரணை கமிஷன். நீங்க சிறையிலிருந்து வந்தீங்க. வந்த உடனேயே சாதாரண ஒசூர்ல Edappadi palanisamy ஒரு ஏட்டையாவை விட்டு நீங்க வரக்கூடிய கார்ல அதிமுக கொடி கட்டி இருக்கு, இறங்குங்க இறங்குங்கன்னா இறங்கிட்டீங்க. அன்னைக்கு கூட உங்களுக்கு இறங்க முகம். நீங்க இன்னைக்கு ஒன்றிணைன்னு சொல்றீங்கல்ல, நீங்க அதிமுக கொடி கட்டி கார்ல என்னைக்கு நீங்க இறங்குனீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு இறங்கு முகம் ஆரம்பித்து விட்டது.
இல்லை, இன்னைக்கு பொறுக்க மாட்டோமே
ஏன் இறங்குனீங்க? இன்னைக்கு சொல்றீங்களா அதிமுக பொறுத்து கொள்ள மாட்டேன்றீங்களா? ஏன் அன்னைக்கு பொறுத்து கொண்டீங்க? ஒரு ஏட்டையாவுக்கு பயந்து இறங்குனீங்க. உங்களால் உருவாக்கப்பட்ட Edappadi palanisamy ஒரு ஏட்டையை அனுப்பிச்சுட்டு தான் சொன்னாரு. எஸ்பி கூட சொல்லல, ஒரு மைக்ல சொன்னா, Sasikala அவர்களே நீங்க இறங்குங்க. இறங்கிட்டீங்க. சரி வந்தீங்க, வந்து என் மேல பழிய சுமத்திருக்காங்க, என்னைய தாயின்னு சொன்னது அம்மா, எழுபத்தஞ்சு நாள் மருத்துவமனை என்னதான் நடந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லலையே,
சொல்லலை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் Edappadi palanisamy சொன்னது மாதிரி என்ன பண்ணீங்க? நான் வந்து அரசியலிருந்து ஒதுங்கிக்கிறேன் சொன்னீங்கல்ல.
சொன்னாங்களே. அதை எடப்பா எடப்பாடி சுட்டி காட்டிருக்காரு அவர்.
நீங்க எவ்வளவு தவறுகளை பண்ணிட்டு வர்றீங்க பாருங்க, தொடர்ந்து பண்றீங்க. அடுத்து என்ன செய்யறீங்க? திரும்ப உள்ள வர்றீங்க, நான் தான் பொதுச் செயலாளர்ன்றீங்க. சரி, என்ன நடந்தது? பொதுச் செயலாளர் ஆகிறதுக்காக என்ன நடவடிக்கை பண்ணிருக்கீங்க? இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க?
இல்லை இப்போ என்ன
செய்யல.
அதே அப்ப மக சந்திக்கு இப்போ வந்திருக்காங்கல்ல
ஓபிஎஸ்சியும் இபிஎஸ்சியும் நான் இணைக்க போறேன்றீங்க. ரெண்டு பேரும் தானே உங்களை அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் எப்படி இணைச்சு என்ன செய்ய போறீங்க? மோடியை ஆதரிக்கிறீங்க. உங்களோட இருக்கக்கூடிய டிடிவி உங்க அக்கா மகன், உங்க கூட பிறந்த அக்கா மகன், உங்க நாள் முகவரி அவருக்கு. அந்த TTV dinakaran உங்களை ஏத்துக்கிட்டாரா? நீங்க இப்ப சுற்றுப்பயண பயணம் பண்ணி
சார். அவர் டிடி ஒரு படி மேலே போய் அம்மா இறந்த இடத்தில் மோடி இருக்கிறான்னு சொல்றாருல்ல.
மோடி இருக்கிறாருன்ட்டாரு. அப்ப அம்மா இருக்கிறதுல நீங்க இல்லை இல்ல, சின்னம்மா இல்லை இல்ல, தென்காசிக்கு நீங்க வர்றீங்களே, முதல் டிடிவி உங்க வீட்டுக்குள்ள உங்களை தலைவின்னு ஒத்துக்கிட்டாரா? ஒத்துக்கிறல. சரி, இப்போ உதயகுமார் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க இப்பதான் சுதந்திர சுவாச காற்று அனுபவிக்கிறோம். அப்ப சின்னம்மா இருக்கும்போது சின்னம்மாவை குலதெய்வம்னு சொல்லும் போது நாயவைய நாரவாய பிய தின்றியா சோத்து தின்றியாடா மானம் கட்டவனே. இவன் தான் காலையில போய் எல்லாத்தையும் கூட்டு போய் அம்மா நினைவிடத்துல பல்லு விளக்காம ஒண்ணு விளக்காம போய் நின்று எங்க குலதெய்வம் சின்னம்மாவை பொதுச்செயலாளர் ஆக்கணும்னு சொன்னவே இவன் தான் மானங்கட்ட நாய்.
அது மட்டும் இல்லை, இன்னைக்கு அவர் என்ன சொல்லிருக்காருன்னா சமுதாயத்துக்கு ஒன்றும் செய்ய கிடையாது Sasikala ன்றார்ல.
சமுதாயத்துக்கே ஒண்ணும் செய்யலைன்னா நான் உனக்கு ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், அவங்க என்ன ஃபார்வர்ட் பிளாக் தலைவியா? ஏன்னா இவ்வளவு பெரிய அண்ணா திமுகவை நடத்தி அதுல ஓ பன்னீர்செல்வத்தை முதலமைச்சராக்கி இந்த வீசி போன உதயகுமார் அரசியல்ல சின்னம்மா குடும்பம் இல்லைன்னா நீ அடையாளம் தெரியுமா? உன்னைய யாருக்கா தெரியுமாடா? உன்னை அடுத்த வீட்டுக்காரங்களுக்கு தெரியுமாடா? நாயே என்ன பேசுற நீ? இப்படி தலைவனா நினைச்சிட்டியா?
இல்லை சார், அவர் தான் நீ கருவாடுங்கிறேன்
நான் என்ன கேட்கிறேன் அவனவன், நீ எல்லாம் ஒரு மானம் கட்டவன்டா.
இல்லை சார், அவர் தான் நீ கருவாடுங்கிறேன்னு பேச ஆரம்பிச்சார். இல்லை
கருவாடு இவன் கருவாடு இன்னைக்கு மூஞ்சியை பாருங்க, கருவாடு வச்சுதான் இருப்பேன். அவன் அரசியல் தலைவர் மாதிரியா இருக்கான். இவெல்லாம் கருவாட்டு பையன், இவெல்லாம் மாணவனுங்களை வெக்கம். அண்ணா திமுக தொண்டனா கேட்கிற, உண்மையான தொண்டனா கேட்கிற, ஒன்றிணைக்கு முன்னாடி உதயகுமார்லாம் தூக்கி போட்டு அடிக்கணும்.
வரும்
நீங்க விருது ராமநாதபுரத்துல அவன் வந்து பொறுப்பாளருங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேனியில பொறுப்பாளர். இவெல்லாம் வாயை வச்சு பேசுறான். உனக்கு என்னடா இருக்கு பேசுறதுக்கு?
சார், அவர் ஒரு எதிர்கட்சி
நீ பொறுப்பாளராக இருந்த இடத்துல அண்ணா திமுக வரலாறுல, அதிமுக வரலாறே சொல்றேன், அண்ணா திமுக வரலாறுல டெபாசிட் போயிருக்கு. எங்க? ராமநாதபுரத்துல அதிமுகவின் கோட்டை ராமநாதபுரத்துல அண்ணா திமுக ரெட்டலை, ரெட்டலைன்னா கண்ணை மூடிக்கு போடக்கூடிய இடம் ராமநாதபுரம். நீ எல்லாம் மானங்கட்ட நாய் பொறுப்பாளராக இருந்து ஒரு லட்சம் ஓட்டு வாங்க முடியல, உன்னால ஒரு லட்சம் ஓட்டு வாங்கி தர முடியல. நீ எதுக்கு வீராவை சின்னம்மாவை பத்தி பேசுறதுக்கு உனக்குன்னா யோகிக்கிறது இருக்கு. அதே மாதிரி தேனி, தேனி அதிமுக கோட்டை, புரட்சி தலைவி புரட்சி தலைவர் நின்ற ஆண்டிப்பட்டி இடம். அப்பேற்பட்ட கோட்டையில நீ பொறுப்பாளராக இருந்து டெபாசிட் வாங்கல, நீ பேசக்கூடாது. அதனால அவனா தகுதிக்கு மீறி பேசுறான். அரசியல்ல தகுதி இருக்கணும் பேசுறதுக்கு.
இல்லை செல்லப்பா, இல்லை தகுதி இல்லாம இன்னைக்கு அவர் எதுக்கு எதுக்கு துணைத் தலைவராக இன்னைக்கு இருக்காருல்ல.
எதிர்கட்சி அதை தான் ராஜன் செல்லப்பாலாம் பிறந்திருந்து அதிமுக எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
திராவிட முன்னேற்ற கழக மாணவர்கள் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொடர்ந்து அவர் எண்பதுல நாடாளுமன்றத்துக்கு போட்டி போட்டார். இவரெல்லாம் விட்டு கொடுத்து இவரெல்லாம் சாப்பிட்டான். செல்லூர் ராஜு எனக்கு தெரியும், சைக்கிள்லேருந்து வட்டச்செயலாளர் அதிமுகவுக்கு சைக்கிளில் சாதாரணமாக வட்டச்செயலாளர் இருந்த காலத்துலேருந்து தெரியும்.
ம்
நீங்களாம் இவங்கெல்லாம் முக்குளத்து சிங்க ஒத்துக்கிட்டாங்களே ஒன்று அந்த களவாணி பேல. காரணம் என்ன? அப்பர் டாப்பர், இவன் டாப்பர் பையன். கூட்டி கொடுக்கறதும் காட்டி கொடுக்கறதும் தான் உதயகுமாருடைய வேலை. நீ அப்புறம் என்ன தகுதி இருக்கு நீ இந்த இடத்துக்கு வந்திருக்க?
சரி, இத்தனை முறை இல்லை சார்.
நீ எதிர்கட்சி துணைத் தலைவராக வர்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? செல்லப்பா விட நீ பெரிய ஆளா? கருப்புசாமி நீங்க சொன்னீங்க, நீங்களும் உங்க மாதிரி நிருபர்கள், நீங்க எடப்பாடி பின்னாடி தான் வந்து முக்குளத்து சிங்கம்புரா இருக்காங்க. செல்லூர் ராஜ் இருக்காரு, ராஜன் செல்லப்பா இருக்காரு, உதயகுமார் பெரிய மாவீரன் இருக்கான், கருப்புசாமி நல்ல நெப்போலியன் இருக்காரு. நீங்க இன்னைக்கு அதிமுக டெபாசிட் இடம் இடம் ஏழு இடமே தென் மாவட்டம் தான். காரணம் என்ன? ஓபிஎஸ் பெரிய முக்குளத்து சிங்கன் மக்கள் கருதுறாங்களா? கிடையாது. எடப்பாடி நடந்து கொண்ட விதம், அவர் பொதுக்குழுக்கு போகும்போது தண்ணி பாட்டில கொண்டு அடிக்கிறார். அப்ப அந்த சமூக மக்களுக்கு ஒரு ஒரு உணர்வு ஏற்படுது. அது ஓபிஎஸ் மேல பிரியம்னு சொல்ல முடியாது.
சரி.
கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர் அடிக்கிறாரா? இவர் என்ன நினைக்கிறாங்க மக்கள், பொதுமக்கள் வந்து முக்குலத்தோர் மக்கள், முக்குலத்தோர் கட்சி தாங்க அதிமுக உருவானது. நீங்க எண்பது எழுபத்தி மூணுல வந்து மாயத்தவருங்க வந்து ரெட்டலையை கண்டுபிடிச்சது அவர் தானே, திண்டுக்கல்ல தானே வெற்றியே.
ம் ம்
அதனால ஒரு சமுதாய சமயமற்ற ஒரு அரசியல் இயக்கமாக அதிமுக கொண்டு போகணும். நீங்க மோடியை ஆதரிக்கிறீங்க, ரெட்டலையை முடக்குனது மோடி, மக்களுக்கு ஜீவாதார உரிமைகளை முடக்குனது மோடி. சின்னம்மா எதுக்கு ஆதரிக்கிறீங்க?
சரி.
டிடிவி எதுக்கு ஆதரிக்கிறீங்க? ஓபிஎஸ் எதுக்கு ஆதரிக்கிற? அதிமுக தொண்டை வேடிக்கை பார்த்துட்டு உங்களை விட்டு போய்கிட்டே இருக்கான். எட்டு சதவீதம் பேர் உங்களை விட்டு போயிட்டான். காரணம் என்ன? அம்மாவுடைய மரணத்துக்கு யாருமே பதில் சொல்ல மாட்டேன்றீங்க. அந்த அம்மா அனாதையா செத்து கிடக்கு. இன்னைக்கு வரைக்கும் இந்த அம்மா மரணத்துக்கு நீதி கேட்குறேன்னு சொல்லி வந்தாரு ஓபிஎஸ். இப்ப நீதி என்ன ஆச்சுப்பா? Sasikala வை பத்தி ஒன்றிணைங்க, இதுக்கெல்லாம் அதிமுக தொண்டனுக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நான் கேட்கிற கேள்வி நான் மட்டும் கேட்கல, நாட்டு மக்கள் அதிமுக தொண்டை கேட்கிறீங்களா?
ம் ம்
கேட்காம பதில் சொல்லாம நீங்க ஒருங்கிணைய முடியாது. இப்ப Sasikala வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குனாங்க. காலில் தவழ்ந்து விழுந்து ஊர்ந்து போய் அந்த பதவியை ஏற்றுக்கிட்ட மாவீரன் தான் Edappadi palanisamy. சரி, அவங்க சிறையிலிருந்து வந்தாங்கல்ல, வந்த உடனேயே அவங்க அம்மா நினைவிடத்துக்கு போக விடாம கட்சி ஆபீஸை பூட்டுற, அம்மா நினைவிடத்தை பூட்டுன இவங்க எடப்பாடி பழனிசாமியை ஏன் நான் முதலமைச்சர் ஆக்குனேன், என்னைய இப்பயே Edappadi palanisamy என்னை எதுக்குறார் அப்படின்னு நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க சின்னம்மா.
ஒன்றிணைய போறோம், ஒன்றிணைய போறோம். எதுக்கு ஒன்றிணைய போறீங்க? உங்களை எதுக்கு Edappadi palanisamy நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க? உங்களை ஏன் இப்ப Edappadi palanisamy எதுக்குறார்? இது வரைக்கும் பேசியிருக்காங்களே சின்னம்மா, நான் தொண்டர்களை சந்திக்க போகிறேன், தொண்டர்களையும் சந்திக்கல, குண்டர்களையும் சந்திக்கல. நீங்க போய் தென்காசிக்கு வாங்க, உங்க சுற்றுப்பயணத்தை இவன் கேலி பண்றான். இவெல்லாம் கேலி பண்ற ஆளா?
அவர் அவர் சுற்றுலா அவர் சுற்றுலா பயணம்னு சொல்றாரு.
மானங்கட்ட பையன். இவன் சுற்றுலா பயணம் சொல்லுவேன், இவன் எங்க போறான்னு தெரியல. அதிமுக ஒன்றிணையம், உதயகுமார் போன்ற உதவாக்கரைகள் தூக்கி எறியப்படுவார்கள், இது மாற்றம் இல்லை. ஏன்னா சின்னம்மா குடும்பம் தான் முகவரியே. சின்னம்மா குடும்பத்துக்கு ஆளினால் சப்ளைன் சர்வீஸ் பண்ண நாய். உனக்கு அரசியல் என்ன தகுதி இருக்கு? சின்னம்மா குடும்பம் விமர்சனம் பண்ணலாம். இப்ப நான் சொல்றேன், சின்னம்மாவை விமர்சனம் பண்ணலாம். நாங்க எங்களுக்கெல்லாம் என்ன, நீங்க அம்மாவுடைய மரணத்துல எழுபத்தஞ்சு நாள் என்ன நடந்துச்சு உங்களுக்கு தான் தெரியும். சரி, ஓபிஎஸ் தர்மயுத்தம் நடத்தின, நான் தொண்ணூறு சதவீதம் சின்னம்மா பத்தி சொல்ல வேண்டியிருக்குன்னு சொன்னேன், பத்து சதவீதம் தான் சொல்லியிருக்கேன் அம்மாவுடைய மரணத்துல சந்தேகம் இல்லை. இப்ப நான் சின்னம்மாவை இணைக்க போறேன்ற அந்த தொண்ணூறு சதவீதம் உண்மையா இல்லையா, பொய்யா இல்லையா? ஆறு விசாரணை கமிஷன்ல போய் ஏன் ஓபிஎஸும் பேச மாட்டேன்ற எடப்பாடியும் பேசல? அந்த கமிஷன் அமைச்சதுக்கு காரணம் என்ன? தர்ம யுத்தம் நடத்தும் போது நீ அங்க மருத்துவமனையில் அன்னைக்கே உட்காந்துருக்கணும், எழுபத்தஞ்சு நாள் அங்க உட்காரல. இப்ப இணையணும் சொல்றாங்க. இந்த இணைப்பை தொண்டர்களோ நாட்டு மக்களை வரவேற்கிறோம், அதிமுக இருக்கணும். ஆனா அதே நேரத்துல கடந்த கால சம்பவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லணும்.
உங்களை வந்து பிஜேபி தான் உள்ளதல்லது, ரெட்டலை முடக்குது பிஜேபி தான், தினகரன் முடக்குது பிஜேபி தான் சொல்றீங்க. ஆனா அந்த பிஜேபிக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. எப்படி ஒன்று சேர்றது? உங்க சித்தாந்தம் எப்படி சரியாகுமா என்ன?
ஏன் சித்தாந்தத்துக்கு மட்டும் இல்ல, நாட்டு மக்கள் சித்தாந்தத்துக்கு, திராவிட சித்தாந்தத்துக்கே சரி வராது. திராவிட இயக்கம்னா அம்மா கேட்டாங்களா, லேடியா மோடியான்னு கேட்டாங்கல்ல. உதயமின் திட்டத்துக்கு கையெழுத்து போடல. அனல் நிலக்கரி அனல் மின்சார அனல் இதை விற்க போனா அதை அம்மா வாங்கினாங்கல்ல. நீட்டை உள்ள விடுறதில்ல கடைசி வரைக்கும். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, நீங்க வந்து உங்களுக்குள்ளான சண்டைய நாட்டு மக்களுக்கு மத்தியில கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். சரி, யாரு தர்மயுத்த Sasikala எதிர்த்து யார் தர்மயுத்தம் தொடங்குனா? எடப்பாடி பழனிசாமியா தொடங்கினாரு, ஓபிஎஸ் தானே தொடங்குனீங்க. முக்குலத்தோர் அடிச்சுக்கிட்டீங்க. எப்படி திரும்ப முக்குலத்தோர் ஆட்சி வரும்? இப்ப வாய்ப்பு கிடைக்குமா உங்களுக்கு? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா, ஒன்றிய அரசை திராவிட இயக்க சித்தாந்தத்தை கையில் எடுத்து ஒரு ஆளுமை மிக்க தலைவி தலைவர் வேணும். அப்படி வேணும்னு சொன்னா அதற்கு இந்த கழுசடையெல்லாம் சரியா வராது. இதெல்லாம் கழுசடை கூட்டம். அதிமுக ஒன்றிணையணும், வலிமையான அதிமுக வேணும். புரட்சி தலைவி போன்று புரட்சி தலைவர் போன்று மக்கள் சக்தி மிக்க இயக்க அதிமுக எட்டு சதவீதம் உங்களை போயிடுச்சு. Edappadi palanisamy பிஜேபி விட்டு விலகினேன்னு சொல்றாரு. இது வரைக்கும் நான் ஏன் பிஜேபி விட்டு விலகினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? குடியுரிமை திருத்த சட்டத்தை அதிமுக நினைச்சிருந்தா குடியுரிமை திருத்த சட்டமே வந்திருக்காது. ரெண்டே ரெண்டு ஓட்டுல தான் வந்துச்சு. அன்னைக்கு அதிமுக ஓட்டு போடலன்னு சொன்னா குடியுரிமை திருத்த சட்டம் இந்தியாவுக்கே வந்திருக்காது. அந்த தவறை பண்ணிருக்கீங்க, தவறை ஒத்துக்கிறணும். ஏன் வந்து மோடி எதுக்க மாட்டேன்றீங்க Edappadi palanisamy? நாட்டுக்கு சொல்லணும். சொன்னாதான் சிறுபான்மை மக்கள் நம்புவான். எட்டு சதவீதம் உங்களை விட்டு போயிருச்சு. வரணும்னு சொன்னா
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பாஜக கூட்டு இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு.
பாஜக ஏன் கூட்டணியில சித்தாந்த ரீதியா சொல்லுங்க.
சொல்றால சிறுபான்மை
உதயகுமார் என்ன சொல்றா? நாங்க இந்தியா முழுக்க நாங்க வந்து மோடியை ஏத்துக்கிட்டோம், அண்ணாமலைக்கு எங்களுக்கு தான் தரான்னு வேலுமணி சொல்றேன். அப்ப அண்ணாமலைக்கு உங்களுக்கு தரானால பிஜேபி விட்டு விலகுனீங்கன்னா முஸ்லீம் சமுதாயம், கிறிஸ்துவ சமுதாயம், பட்டியல் சாதி மக்கள், திராவிட இயக்க சித்தாந்தம் முற்போக்கால உங்களுக்கு எப்படி ஓட்டு போட நம்புவான்? எடப்பாடி எப்படி நம்புவான்? நீங்க நம்பணும்னா பாஜக கொண்டு வருகின்ற மக்கள் விரோத சட்டங்களை எதுக்க வேணாம், திட்டங்களை கொண்டு வருகின்ற சட்டங்களை எதுக்குன்னா
திமுக எதிர்க்கிற அளவுக்கு, அதிமுக எடப்பாடி எதிர்க்கிற அளவுக்கு பிஜேபி குறித்து வாயே பேச மாட்டாங்க.
பேச மாட்டேன்றீங்களே. நீங்க பிஜேபி எதிர்த்து பேசணும். இப்ப குடியுரிமை இப்ப மூன்று சட்டங்கள் கொண்டு வந்திருக்கு, நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சட்டம்.
குற்றவாளி.
Sasikala சின்னமா அதை பேசணும், அதை பேச மாட்டேன்றீங்க. ஒன்றிய அரசு வாய் திறக்க மாட்டேன்றீங்க. டிடிவி உங்களை தலையை ஒத்துக்கிற மாட்டேன்றாரு உங்க அண்ணன் மகன் Edappadi palanisamy. நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க, உங்களை ஒத்துக்கிற மாட்டேன்றாரு. ஏன் எதுக்குறேன்னு சொல்ல மாட்டேன்றாரு. நீங்க இன்னும் Edappadi palanisamy பத்தி உண்மையை பேச மாட்டேன்றீங்க. அந்த உதயகுமார் போன்றவன் நன்றி கெட்டத்தனமா பேசுறான். அவனுக்கு அடையாளமே சின்னமா குடும்பம். நான் எல்லா தரப்புடைய நியாயத்தை பேசுறேன். நான் உண்மையான ஒரு அதிமுக தொண்டனாக இந்த இயக்கம் ஒருங்கிணைப்பு விரும்புறேன். அதே நேரத்தில் திராவிட இயக்க சித்தாந்தம், ஒன்றிய அரசு எதிர்க்கக்கூடிய, மோடி எதிர்க்கக்கூடிய ஆளுமிக்க அதிமுக வேணும். அதனால உதயகுமாருடைய வாதம் எல்லாம் வந்து நன்றி கெட்டத்தனமான வாதம். உலகத்திலே நன்றி கெட்ட நாய் யாருன்னா உதயகுமார் தான் எழுதி வைக்கணும். இதான் வரலாறு பேசும். சின்னம்மா வந்து இன்னும் ஏமாத்தாதீங்க. நான் தொண்டர்களை பார்க்க போறேன். நீங்க தென்காசிக்கு வந்து என்ன பேசிருக்கீங்க? Edappadi palanisamy ஓபிஎஸ் பத்தி நீங்க சொல்லுங்க. கட்சியை ஒன்றிணைம்னா யார் தப்பு யார் நல்லவன்னு சொல்லுங்க. அம்மா அப்படியா நடத்தினா உங்களை மாதிரி நீங்க அம்மா கூட இருந்திருக்கீங்க. நீங்க இவர்களுக்கு சப்பக்கட்டு கட்டுனா அதிமுக மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும்.
நன்றி சார்.
நன்றி.